அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் என்ன செய்கிறீங்க? விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா? விளையாண்டுக்கிட்டே இப்போ நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது இது எதை பற்றின கதைனா, பொறுமையை பற்றின உண்டான கதை. நம்ம எவ்வளவு பொறுமையாக இருக்குன்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். நம்ம எவ்வளவு பொறுமையாக இருந்தால் நம்மளுக்கு எவ்வளவு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குன்றதை பற்றி. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் வேட்டையாடுறதுக்காண்டி காட்டுப்பகுதிக்கு போயிருக்காரு. திரும்பி வர்ற வழியில இருட்டா இருந்துச்சு. இருட்டா இருக்கவும் அவருக்கு வந்து வழி தெரியல. தூரத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. இவர்கிட்ட போய் பார்த்தா அது ஒரு குடிசை வீடா இருந்துச்சு. அந்த குடிசை வீட்டுல ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி இவரை பார்த்ததும் இந்த நாட்டோட ராஜான்னு அந்த பாட்டிக்கு தெரியல. யாரோ ஒரு படை வீரர் தான் நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஏன்பா இவ்வளவு களைப்பா இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கேட்டிருக்காங்க. ஆமான்னு சொன்னோன்னையுமே பாட்டி போய் நான் உங்களுக்கு தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. தண்ணியை கொடுத்துட்டு, நீங்க இன்னைக்கு இங்க ஓய்வெடுங்க, ஓய்வு எடுத்துட்டு நாளைக்கு போய்க்கலாம், நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. அந்த சாப்பாடு வந்து சூடா இருக்குன்னு தெரியாம அந்த ராஜா கையை வேகமா வச்சிட்டாரு. சாப்பாடுல கை வச்சதும் அவருக்கு கையெல்லாம் சுட்டுருச்சு. கை சுட்டோன்னே கையை வேகமா உதறி விட்டுருக்காரு. உதறி விட்டோன்னே அந்த பருக்கெல்லாம் சிதறி விழுந்துருச்சு. அதுக்கு அந்த பாட்டி கேட்டாங்க, ஏன் இவ்வளவு அவசரம் உங்களுக்கு, நிதானமா பொறுமையா அதை எடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் இந்த நாட்டு ராஜா மாதிரி அவசரக்காரரா இருக்கீங்க அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு அந்த ராஜா கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பாட்டி, இந்த நாட்டு ராஜா வந்து எதிரியோட நாட்டு ராஜ்யத்தை வந்து கைப்பற்றணும்னு நினைச்சிருக்காரு. நினைச்சிருக்கையில அவர் வந்து, ஆமா அது வந்து நல்லது தானே, அவர் அப்படி நினைச்சா அது வந்து சந்தோஷப்படுற விஷயம் தானே, அது சந்தோஷப்படுற விஷயம்தான். ஆனா அவர் எடுத்தோனையுமே ராஜ்யத்தை அடையணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. சின்ன சின்ன ராஜ்யங்களை அடையணும். சின்ன சின்ன ராஜ்யங்களை அடைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் பெரிய ராஜ்யத்துக்கு ஆசைப்பட்டிருக்கணும். எடுத்தோனையுமே நம்ம பெரிய ராஜ்யத்தை வந்து அடைஞ்சிட முடியாது. இதனால அவர் வந்து நிறைய படை வீரர்களை இழந்துட்டாரு. அவர் அவசரப்படாம நிதானமா சின்ன சின்ன ராஜ்யத்தை கைப்பற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய ராஜ்யத்தை கைப்பற்றி இருந்தா அவர் வந்து இத்தனை படை வீரர்களை அவர் வந்து இழந்திருக்க மாட்டாரு. தன்னோட விரல்களா இருக்கிற படை வீரரை அந்த ராஜா வந்து இழந்துட்டாரு. இதுனா அது வந்து அவசரம்னாலதான் இந்த ராஜா வந்து இந்த இதை இழந்துட்டாரு. அதே மாதிரிதான் நீங்களும் ஒரு நிதானம் இல்லாம பொறுமையா இல்லாம ஓரத்துல இருந்து சாப்பாடை எடுத்து சாப்பிடாம நீங்க அவசரப்பட்டு அந்த சாப்பாட வந்து சிதறிட்டீங்க. இதுல இருந்து ஒரு உண்மை என்ன புரிஞ்சுக்கிறணும்னா, நம்ம எதுக்குமே அவசரப்படக்கூடாது. நம்ம வந்து வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு லட்சியமும் இருக்கும். நம்ம அத உடனே அடைஞ்சு தீரணும். இப்பவே எனக்கு இது நடந்தாகணும் அப்படின்னு நினைச்செல்லாம் நம்ம ஒரு செயல் செய்ய முடியாது. ஒரு விதை விதைக்கிறோம். விதை விதைச்சோனயுமேவா நம்மளுக்கு நெல்லாயி நம்ம அறுவடை வந்து நம்ம அத வந்து நம்ம சாப்பிடுறோம். அந்த அரிசி சாப்பிடுறோம். அப்படி கிடையாது. நம்ம மொத விதை விதைக்கணும். விதைச்சிட்டு ஒரு செடியே நம்ம நட்டு வைக்கிறதா இருந்தாலும் மொத வந்து விதைய விதைச்சிட்டு அதுக்கப்புறம் செடி வரும். அதுக்கப்புறம் வந்து காய் வரும். அதுக்கப்புறம் வந்து பழம் வரும். அதனால நம்ம எல்லா விஷயத்துலயுமே வந்து பொறுமையா இருக்கணும். நம்ம பொறுமையா இருந்தா தான் அதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம பொறுமை வந்து மிக மிக முக்கியமானது. அதனால எல்லாரும் வந்து பொறுமையா இருக்க கத்துக்குங்க. பொறுமையா இருந்தா நிச்சயமா வெற்றி அடையலாம்.